ப்ரொஃபஸராக இருக்கும், ஒரு 20,000 25,000 சம்பளம் வரும். இவன் கெஸ்ட்டுன்ற பேரில் அந்த ஒரு தற்குறியாக இருப்பான், ப்ராஸ்டியூட்டாக இருப்பான். அவளை வந்து காலேஜுக்கு கூப்பிடுவாங்க. அவன் எதுக்கு கூப்பிட்றான்னா அது ஒரு பிஸ்னஸ். இந்த மாதிரி ஆள்லாம் கூப்பிட்டாதான் மாணவர்கள் உற்சாகமாவாங்க. அடுத்த வருஷம் சேர்க்கை வந்து சேர்றவன் இந்த காலேஜில் போனால் இப்படி ஆள்லாம் வருவாங்க, நம்ம பார்க்கலான்னு வருவாங்கன்னு சொல்லி அந்த கேடு கெட்ட எல்லாமே பாதிக்கு மேலே தற்குறி, கேவலமான தொழில் பண்ணுறது, கேவலமான முட்டாள், அடிமுட்டாள், இந்த மாதிரியான ஆட்கள் தான். இந்த மாதிரி இவெல்லாம் வந்துட்டா இதே பிடிச்சி அமுக்குனா இப்போ அவளுக்கு ஃபாலோவர்ஸும் வந்துச்சு, காசும் வந்துச்சு. நீ பார்த்தா பிஇ முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணேன், கோல்டு மெடல்னு சொல்லி காலேஜில் போய் டியூட்டராக இருக்க 15,000 ரூபா சம்பளம் தரேன். இல்லை, அந்த நிகழ்ச்சி பார்க்குறதே சைக்கோத்தனத்தின் முதல் படி.
எப்படி?
இந்த பிக் பாஸ்ன்ற ஒரு நிகழ்ச்சியை உட்கார்ந்து ஒரு குடும்பத்தில் ஆணோ பெண்ணோ உட்காந்து ஒரு மணி நேரம் பார்க்குறாங்கனால அவங்க வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றதோட முதல் படி அது. ஆமாம், அவர் பணத்துக்காக தான் செய்கிறாருன்னு தான் தெரிஞ்சு போச்சு இல்லை. இப்போ பணத்தை வாங்கிட்டு தானே பண்ணியிருக்காரு, பணத்தை வாங்கிட்டு தானே அதில் நடுவராக போயிருக்காரு.
ஓகே. கண்டிப்பா.
கமலஹாசன் என்ன ஓசிலியா பண்ணார்?
இல்ல, அவரும் படம்.
அவரும் பணத்தை வாங்கிட்டு தான் பண்ணார். அவர் ஒரு கட்டத்துக்கு மேலே இதுக்கு நமக்கு மைனஸாக போயிருமோன்னு சொல்லி.
அகாடமி வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னா பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள் தான் இருக்காரு. இப்ப சமீபத்திய நிகழ்வுகள் பத்தி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
முன்னாடியே சொன்ன மாதிரி தான் சார், இப்ப சமீபத்திய நிகழ்வுகள் தான் பேச போறோம். இப்ப பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாட்டுல பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. பொதுவா பார்த்தோம்னா பிக் பாஸ்ன்றது ஒரு சீசன் ஆரம்பிச்சு அதுக்குள்ள ஏதாவது கான்ட்ரவர்சி நடந்தாதான் உண்டு. பட் ஆனா இந்த சீசன் பார்த்தோம்னா கண்டஸ்டன்ஸே பெரிய கான்ட்ரவர்சியா தான் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சு பொதுவா சினிமால தோத்து போனவங்க பிக் பாஸ் வருவாங்க, இல்ல சீரியல்ல வாய்ப்பு கிடைக்காதவங்க பிக் பாஸ் வருவாங்க. இந்த சீசன் பார்த்தோம்னா ஒரு சோசியல் மீடியால கோமாளித்தனம் பண்ணவங்களாம் வராங்கன்றப்ப முதல்படியா இந்த பிக் பாஸ் என்ற கான்செப்ட் எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை இல்லை, பிக் பாஸ் இப்போ நீங்கள் வந்து என்ன பார்க்குறீங்கன்னா இது ஒரு நிகழ்ச்சியாக பார்க்குறீங்க. அதை நிகழ்ச்சியாக பார்க்கக்கூடாது, புரியுதா உங்களுக்கு? இது எப்படி அப்படின்னா, ஒரு குழந்தை இருக்குது, ரைட்டா? குழந்தை வெளியில் விளையாண்டுட்டு இருக்கு அப்படின்னா, ஒருத்தர் ஒரு 25 வயசு பையன் ஒருத்தர் கூப்பிட்றான் அப்படின்னா, அவன் குழந்தைக்கு சாக்லேட் கொடுக்க கூப்பிட்றான்னு தான் நீங்கள் பார்ப்பீங்க ஒரு குழந்தைக்கு. ஆனால் அவன் தோடை திருடுறதுக்கு பிளான் பண்ணுறான்றது தான் அதோட பின்னாடி.
ஓகே.
சும்மா யாருக்கோ வந்து ஒரு குழந்தைக்கு சாக்லேட் எதுக்கு கொடுக்குறான்? அவன் அந்த பிள்ளையோட தோடை திருடுறதுக்கோ இல்லை வேறு ஏதோ இதுக்கோ தான் கூப்பிட்றான்னு அர்த்தம், சரியா? அதுதான் வந்து பிக் பாஸ். நீங்கள் பிக் பாஸை பார்க்குறது சாக்லேட் கொடுக்குறாங்க ஒரு நிகழ்ச்சி அப்படின்ற மாதிரி பார்க்குறீங்க. அவன் உங்கள் குடும்பத்தை அழிக்கிறதுக்கும் இந்த சமூகத்தை நாசப்படுத்துறதுக்கும் இந்த கலாச்சாரத்தை சீரழிக்கிறதுக்குமான ஒரு திட்டம் தான் அது, கார்ப்பரேட் திட்டம் தான் அது.
அதை நோக்கி தான் அவன் பயணிக்கிறான். அவன் அதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான ஒரு பெரிய ட்ராவலே இருக்குது. அதுக்கு பின்னாடி ஒரு கோடிக்கணக்கான ரூபா வந்து டேர்ன் ஓவர் ஆகிறதுக்கான அந்த 20 பேர் இருக்காங்கல்ல, இதை வச்சு கோடிக்கணக்கான ரூபாய் டேர்ன் ஓவர் ஆகிறதுக்கான திட்டம் அது. அந்த திட்டத்தை இவர்கள் இந்த சேனல் மூலமாகவும் இந்த கான்செப்ட் மூலமாகவும் அதை செயல்படுத்துகிறாங்க. அப்படிதான்
சார், இது ஒரு கேம் ஷோவா அப்படின்னு பாக்குறாங்கல்ல. இப்ப நீங்க சொன்ன வார்த்தைகள்லாம் உங்களோட கடந்த இன்டர்வியூஸ் பார்க்கும்போது குடும்பத்தை அழிக்கிறது, நம்ம ஒரு இன்டர்நேஷனல் மாஃபியா சொல்றேன், இது ஒரு கேம் ஷோவா பார்க்கலாம்ல. டான்ஸ் இருக்கு, குக்கிங்.
பாருங்க. உங்களை யாரும் பார்க்க வேணான்னா பாருங்க, தாராளமாக பாருங்க. பார்த்துட்டு ஒரு 5 வருஷம் கழிச்சு பாருங்க, உங்க குடும்பம் என்ன ஆகுதுன்னு தெரியும்.
சார், இது எந்த அளவு நம்மளை பாதிக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை சமுதாயத்தை யார் போனவங்கலாம் யார்?
சமுதாயம் சார், எட்டு சீசன் ஆயிருச்சு, 9வது சீசன்.
நாசா சயின்டிஸ்ட்டு, இஸ்ரோவில் ராக்கெட் விஞ்ஞானி, புரியுதா? இல்லை வந்து ஒரு பெரிய செஸ் பிளேயர் இன்டர்நேஷ்னல் லெவலில் போய் வாங்கினவர், இல்லை ஒரு கிரிக்கெட் இன்டர்நேஷ்னல் லெவலில் கிரிக்கெட் பிளேயரு, இல்லை எம்பிபிஎஸ்ல வந்து டாப் ரேங்க் ஹோல்டர் இந்தியாவிலேயே நீட்டில் பாஸ் ஆன பொண்ணு, இல்லைன்னா வந்து ஒரு ட்ராவலர், இப்படி யாராவது போயிருக்காங்களா? எல்லாமே பாதிக்கு மேலே தற்குறி, கேவலமான தொழில் பண்ணுறது, கேவலமான முட்டாள், அடிமுட்டாள், இந்த மாதிரியான ஆட்கள் தானே. அதை படி தானே போயிருக்காக சொல்கிறாங்க.
அதான்
அப்போ அதை எப்படி அவர்களை வைத்து இப்போ அவர்களை நீங்கள் பார்த்து ரசிக்கும் போது எதை நீங்கள் ஒரு யூடியூப்பில் எத்தனையோ இருக்குது, இல்லை வெப்பில் எத்தனையோ இருக்குது. நீங்கள் போய் பான் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்ன காரணத்துக்காக நீங்கள் பார்ப்பீங்க? நல்ல காரணத்துக்காக பார்ப்பீங்க, இல்லை நீங்கள் வளர்கிறதுக்காக பார்ப்பீங்களா, இல்லை தொழிலுக்காக எதுக்கு பார்ப்பீங்க? நீங்கள் அதுக்குள்ளே போனீங்கனாலே அப்படிப்பட்டவர்கள் வரக்கூடிய ஒரு இதை நீங்கள் வந்து கேம் ஷோவாக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் குடும்பம் நாசம்தான்.
சார். இப்ப மக்கள் மத்தியிலுமே இதுதான் ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்த
இல்லை மக்கள்ன்றதே சொல்லாதீங்க, எல்லா பேரும் அதை பார்க்கறது இல்லைங்க. அது வந்து ஒரு சில, அதாவது எப்படின்னா அதை பார்க்கிறவர்களே ஒரு வித மனநோயாளிகள் மாதிரி தான். அதை உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்கன்னா எவனோ போடுற சண்டையும் எவ்வளோ போடுற சண்டையும் எவ்வளோட லைஃபோ அதில் கேமரா வச்சு. இப்போ வந்து ஹியூமன் சைக்காலஜி என்ன அப்படின்னா, எல்லா இதுலேயும் நீங்கள் பழைய சினிமாவில் எதில் பார்த்தீங்கன்னாலும் சரி, வதந்தியை பரப்புறது. அவசரமாக போயிட்டு இருப்பான், 2 பேரும் பைக்கில் மோதி சண்டை போட்டான்னா ஒரு 2 நிமிஷம் நின்று பார்த்துட்டு போவான். வீட்டில் கிளம்பும்போது அதிரடியாக கிளம்புவான். இது ஹியூமன் கேட்டில்ஸோடைய மைண்ட் செட். அது ரோட்டில் ஏதாவது நடக்கிறத பார்த்துட்டு போவான். அந்த காலத்து படத்துலலாம் பார்ப்பீங்கன்னா எவனையோ போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பான், இவனும் உள்ளே பூந்து அடிப்பான். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்படி வந்து என்னென்னா இந்த மாதிரியான ஹியூமன் கேட்டில்ஸை அப்சர்வ் பண்ணி அவனை பார்க்க வச்சு அதன் மூலமாக வந்து டிவியோட ரீச் ஒரு பக்கம், அதன் மூலமாக விளம்பரம், விளம்பரத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், இப்படி கேவலமான நபர்களை மேலே கொண்டு வர்றது மூலமாக இப்படி பண்ணால் நம்ம முன்னேறிடலாம் அப்படின்னு நியாய தர்மப்படி போய் படித்து அறிவோட செயல்படுறவங்க, ஐயோ என்னையா உனக்கு அறிவு இருந்து என்ன பிரயோஜனம், நீ படித்த என்ன பிரயோஜனம், மார்க் வாங்கி என்ன பிரயோஜனம், இந்த மாதிரி இவெல்லாம் வந்துட்டா எதையோ பிடிச்சி அமுக்குனா இப்போ அவளுக்கு ஃபாலோவர்ஸும் வந்துருச்சு, காசும் வந்துருச்சு. நீ பார்த்தா பிஇ முடிச்சுட்டு ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணேன், கோல்டு மெடல்னு சொல்லி காலேஜில் போய் டியூட்டராக இருக்க 15,000 ரூபா சம்பளம் தராங்க. இது தேவையா உனக்கு? இந்த மாதிரி போயிட்டேன்னா வந்து பண்ணிக்கலாமே அப்படின்றது தான்.
சார், அது இப்ப மக்களோட என்னோட ஃப்ரெண்ட்ஸே சில பேர் அதான் சார் சொன்னாங்க. இப்ப நிறைய பேர் டே நைட், என் ஃப்ரெண்டெல்லாம் ஐடில ஒர்க் பண்றான். காலையில 9 மணிக்கு போனான்னா நைட்டு 11 மணிக்கு வருவானுங்க. 15 மணி நேரம் 18 மணி நேரம் வேலை. ஒரு 20,000 தாண்டறதுக்குள்ளேயே அவனுங்க செத்து பொழைச்சிடுறானுங்க அவனுங்க. அப்படின்றப்ப இந்த அரோரா சில்லரா இருக்கட்டும், அவங்க அந்த இன்ஸ்டாகிராம்ல சப்ஸ்கிரிப்ஷன் மூலமா ஏர்ன் பண்றதா இருக்கட்டும், இப்ப மக்கள் மத்தியிலயுமே ஒரு மிகப்பெரிய வெறுப்பை தான் அது உண்டாக்கி இருக்கு.
இல்லை, வெறுப்பு உண்டாக்குற இல்லை, அது ப்ராஸ்டியூஷன் ஆரம்பத்துலேருந்து நல்ல தொழிலுங்க, புரியுதா உங்களுக்கு?
ஓகே
அதை பண்ணிட்டு போயிட வேண்டியது தானே. கஷ்டப்பட்டு வேலை அதாவது இப்படி தான் வாழணும், இப்படி தான் நேர்மையாக இருக்கணும், இப்படி தான் இதாக இருக்கணும் அப்படின்றவனுக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம முன்னாடி உள்ளவங்களுக்கும் நமக்கு வயசுக்கு மூத்தவங்க எல்லாம் தெரியும். இந்த வழியில் போனால் சம்பாதிக்கலாம், அது நீண்ட நாளைக்கு எப்படிலாம் நடக்கும், இது எதெல்லாம் நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும், நேர்மையான வழியில் சரியான வழியிலையும் போனோம்னா எப்படி ஒரு வாழ்க்கை அமையும், குடும்பம் எப்படி அமையும், நம்ம பிள்ளைங்க எப்படி அமையும், அடுத்த சந்ததி எப்படி அமையும்னு அறிவு உள்ளவனுக்கு பூரா தெரியும். முட்டா பசங்களை வந்து கவர் பண்ணி உள்ளே இழுக்கிறது, பெண்களை உள்ளே இழுக்கிறது தான் வந்து இவங்களோட பிளான். இப்படி நம்மளும் பண்ணலாமே, அவள் எதையோ ஒன்று நமக்குன்னா பெரிய ஆளாகிட்டான், நம்மளும் நம்ம எதுக்கு கஷ்டப்படணும், அவளை விட நம்ம அழகாக இருக்கோமே அப்படின்னு அவர்களை தூண்டி உள்ளுக்குள்ளே வலைக்குள்ளே விழுக வைக்கிறது தான் இந்த நிகழ்ச்சி. தற்குறி நாதாரி இவங்களெல்லாம் வந்து விஐபியாக காட்டுறது, கெஸ்ட்டாக காட்டுறது, அவனெல்லாம் காலேஜ் கெஸ்ட்டாக கூப்பிட்றது, இப்படிலாம் கூப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா, நல்லா படித்து கோல்டு மெடலிஸ்டாக இருக்கவ டியூட்டராக இருப்பாள், ஒரு ப்ரொஃபஸராக இருப்பாள், ஒரு 20,000 25,000 சம்பளம் வரும். இவன் கெஸ்ட்டுன்ற பேரில் அந்த ஒரு தற்குறியாக இருப்பாள், ப்ராஸ்டியூட்டாக இருப்பாள். அவளை வந்து காலேஜுக்கு கூப்பிடுவாங்க. அவன் எதுக்கு கூப்பிட்றான்னா அது ஒரு பிஸ்னஸ். இந்த மாதிரி ஆள்லாம் கூப்பிட்டாதான் மாணவர்கள் உற்சாகமாவாங்க. அடுத்த வருஷம் சேர்க்கையை வந்து சேர்றவன் இந்த காலேஜில் போனால் இப்படி ஆள்லாம் வருவாங்க, நம்ம பார்க்கலான்னு வருவாங்கன்னு சொல்லி அந்த கேடுகட்ட தற்குறிகள் அதை பண்ணுறான். இது வந்து ஒரு நெட்வொர்க் பிஸ்னஸ் இது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கேவலமான வேலையை செஞ்சு சம்பாரிச்சுட்டு இருக்காங்க.
சார், என் ஃப்ரெண்டு பேசிட்டு இருக்கும்போது சொன்னா, அவங்க வீட்டுல கேட்டாங்களா, அரோரா சில்லர் யாரா அந்த பொண்ணு, எதுக்குடா உள்ள வந்துச்சுன்னு கேட்டாங்க. பட் என் ஃப்ரெண்டுக்கு அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்றதுனே தெரியல. அம்மா இந்த மாதிரி எதையோ அந்த மாதிரி பண்ணிடுச்சுமா, அதனால எப்படி.
இல்லை, அந்த நிகழ்ச்சி பார்க்குறதே சைக்கோத்தனத்தின் முதல் படி.
ஓகே.
அந்த பிக் பாஸ்ன்ற ஒரு நிகழ்ச்சியை உட்கார்ந்து ஒரு குடும்பத்தில் ஆணோ பெண்ணோ உட்காந்து ஒரு மணி நேரம் பார்க்குறாங்கனால அவங்க வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றதோட முதல் படி அது. புரியுதா உங்களுக்கு? அதுக்கடுத்து அதை பார்க்குறாங்க, ரெகுலராக பார்க்குறாங்கனாலே அவங்க ஆஃப் கண்டிஷனுக்கு போயிட்டாங்கன்னு அர்த்தம். புரியுதா? இது இந்த நிகழ்ச்சினால என்ன பிரயோஜனம்? அவங்க சந்ததிகளுக்கு பிரயோஜனமா, அவன் பிள்ளைக்கு பிரயோஜனமா, புருஷனுக்கு பிரயோஜனமா, வாழ்க்கைக்கு பிரயோஜனமா, இல்லை குடும்பத்துக்கு பிரயோஜனமா, இல்லை தாய் தந்தையருக்கு பிரயோஜனம், எதுக்குமே பிரயோஜனம் கிடையாது. ஒரு விஷத்தை விதைக்கிறான், அதை உட்காந்து நீங்கள் வேடிக்கை பார்க்குறீங்கன்னா நீங்களும் ஒரு சைக்கோ தான், ஆஃப் சைக்கோ மனநிலையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் உடனே ட்ரீட்மெண்ட்டுக்கு போக வேண்டியது இருக்கு. இதெல்லாம் ஒரு நிகழ்ச்சின்னு பார்த்துட்டு இதில் யாருன்னு வேற கேட்குறாங்க அப்படின்னா அது அவர்களுடைய மனநிலை என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல.
சார், இப்ப திவாகர் பண்ணக்கூடிய விஷயங்களுமே கொஞ்சம் ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்றாங்க. ஒரு இப்போ விமன்ட்ட பேசுறேன்னா முகத்தை பார்த்து பேசுறது இல்ல, வேற எங்கேயோ பார்த்து பேசுறாரு அப்படின்ற மாதிரிலாம் கிரிட்டிசிசம் போயிட்டு இருக்கு.
இதெல்லாம் பற்றி பேசுகிறதே கேவலமா. நீங்கள் வேற இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லி நீங்கள் கேட்குறதே, இங்கே பார்க்குறான் அங்கே பார்க்குறான் இதில் போகிறான்னு அந்த நிகழ்ச்சியை பார்க்குறதே வேஸ்ட். அதில் போயிட்டு இவன் அங்கே பார்க்குறான் அங்கே பார்க்குறான்னு கேட்குறது வேஸ்ட்.
சார், இன்னைக்கு விஜய் சேதுபதி ஒரு தமிழ் சமூகத்துல தமிழ் சினிமாலும் சரி ரொம்ப ஒரு மிகப்பெரிய நடிகரா இருக்காரு, மரியாதை இருக்கு. நம்ம கிராமத்து படங்களை நடிக்கிறார், மண் சார்ந்த ஒரு நடிகர் அப்படின்ற மாதிரி நிறைய ஒரு நல்ல பேர் வாங்கின ஒருத்தர் தான். அவர் இந்த மாதிரி ஒரு சம்பளத்துக்கு, ஒரு அற்ப சம்பளத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி பிக் பாஸ் என்ற கான்செப்டை ஒத்துக்கிட்டு அதுலயும் சரி உள்ள வர என்னென்ன போட்டியாளர்கள் வர அதுலயாவது அவர் கான்சென்ட்ரேட் பண்ணலாம். இந்த மாதிரி எந்த எதுலையுமே கான்சென்ட்ரேட் பண்ணலாம்
இல்லை பணம் தானே கோடிக்கணக்கில் கொடுக்குறான்றப்ப அனாமத்தா பணம் வருதுன்னும் போது நீ ஆட்டோமேட்டிக்காக மாறிடுறாங்க. பணம் தானே முடிவு பண்ணுது. ஒரு திடீர்னு 5 கோடியை தூக்கி கொடுக்குறீங்க, 10 கோடியை கொடுக்குறீங்க அப்படின்னா 2-3 படத்தோட காசு. இது வந்தோமா போனோமா 4 பேர் பேசுகிறோமா லட்டு மாதிரி பணம் வருது. பணம் யார் கொடுப்பா? நல்லவனா வாழ்ந்தா எப்படி பணம் கொடுப்பான்னு கூட அவர் நினச்சிருக்கலாம். ரெண்டாவது வந்து அவர் நல்லவர்னு யார் உங்களை யார் நினைக்க சொன்னாங்க அப்படின்னு ஒரு கேள்வி. அவர் நல்லவரோ கெட்டவரோ படத்தில் வராரு, டிக்கெட் எடுத்து பார்க்குறீங்க, பிடிச்சா பார்க்குறீங்க, இல்லை அதோட நிறுத்தி வேண்டாம். அவர் நல்லவர்னு ஏன் நீங்கள் நினைக்கிறீங்க, கெட்டவர்னு ஏன்?
இல்ல சார், நம்ம சமூகத்துல ஒரு ஸ்டார்ன்ற பொசிஷன்ல இருக்காரு, அவரை ஃபாலோ பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு
ஆமாம், அவர் பணத்துக்காக தான் செய்கிறாருன்னு தெரிஞ்சு போச்சு இல்லை. இப்போ பணத்தை வாங்கிட்டு தானே பண்ணியிருக்காரு, பணத்தை வாங்கிட்டு தானே அதில் நடுவராக போயிருக்காரு.
ஓகே, கண்டிப்பா
கமலஹாசன் என்ன ஓசிலியா பண்ணார்?
இல்ல அவரும் பண்ணலாம்.
அவரும் பணத்தை வாங்கிட்டு தான் பண்ணார். அவர் ஒரு கட்டத்துக்கு மேலே இதுக்கு நமக்கு மைனஸாக போயிருமோன்னு சொல்லி பாலை இவர் பக்கம் தள்ளி விட்டு போயிட்டாரு. இப்போ இவருக்கு பேமெண்ட் வருதில்ல கோடிக்கணக்கில், கோடிக்கணக்கில் காசு கொடுத்தா எதை வேணாலும் செய்வாங்க. இப்போ நீங்கள் அஜித் பார்த்து, அது சில பேர் தான் கொள்கையோடு இருப்பாங்க. இப்போ நீங்கள் அஜித் பார்த்தீங்கன்னா எத்தனை கோடி கொடுத்தாலும் விளம்பரத்தில் நடிக்க மாட்டாப்புல. ஏன்னா சமூக சீரழிவுக்கு நம்மளே காரணமாயிடுவோம்னு சொல்லி அவர் பண்ண மாட்டார்.
ஆயிரம்.
அதே மாதிரி ஐயா ராஜ்கிரண் அவர்கிட்ட எவ்வளவோ கோடி தரேன்னு சொல்லியும் கார்பரேட் விளம்பரத்தில் அவர் நடிக்கவே இல்லை. ஏன்னா நம்ம சமூகத்தை கெடுத்துருன்னு சொல்லி. சரி, இப்படி சில பேர் தான் இருக்காங்க. மித்தவங்கெல்லாம் காசு கொடுத்தா எதை வேணாலும் பண்ணக்கூடிய ஆட்கள் தான் இருப்பாங்க. அவரை கேட்டால் சொல்லுவாங்க, நான் கஷ்டப்பட்டால் நீயா காப்பாற்றுவேன்னுவாங்க. அப்போ அவர்களெல்லாம் வந்து நீங்கள் வந்து நடிகராக பார்க்கலாமே தவிர அவரை தலைவனாவோ இல்லை ஒரு கருத்தியல்வாதியாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியில் மக்கள் வாயில தான் மண் விழுகும்.
சரி, இன்னைக்கு சூர்யா இருக்காரு, அகரம் மூலமா பண்றாரு, அஜித் இருக்காருன்றப்ப விஜய் சேதுபதிக்கு ஒரு பொறுப்பு வந்திருக்கணும் தானே, அவரோட பையனும் நடிகர்.
வந்திருக்கணும்னு எப்படி சொல்ல முடியும்? வரணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா? அவர் ஒரு நடிகர், அவ்வளோதான். இப்போ விஜய்க்கே பொறுப்பு வந்திருக்கா? இத்தனை வருஷமா நடிச்சு வரல இல்லை, அப்புறம் எப்படி அவருக்கு வரும்? அது வந்து ஒவ்வொரு மனுஷனும் வேறு. இவருக்கு பொறுப்பு வந்துருச்சுன்றக்கா இவருக்கு வரணும்னு அவசியம் கிடையாது. இவர் காசுக்காக போகிறாரு, அவர் காசை வாங்குறாரு, அகரத்தில் செலவு பண்ணுறாரு, அவருக்கு நாலேஜுக்கு அதை செய்கிறாரு. இவர் நாலேஜுக்கு காசை வாங்கிட்டு கல்லால் போட்டு இவர் போயிடுறாரு.
இதுதான் ஒவ்வொரு மனிதனும் வேற வேறு தானே. அவரை மாதிரியே இவர் இப்படி கமலஹாசன் மாதிரியே சூர்யா இருக்க முடியாது, சூர்யா மாதிரி விஜய் சேதுபதி இருக்க முடியாதுல்ல.
சார், இதுக்கு பின்னாடி இருக்கிற குரூப்லாம் என்னவா சார் இருக்கும்? இதுக்கு முன்னாடி என்ன மாஃபியா இருக்கும்னு நினைக்கிறீங்க? என்ன ட்ரேடிங் இருக்கும்னு நினைக்கிறீங்க இதுக்கு பின்னாடி?
இல்லை, ட்ரேடிங்னா மக்களை பார்க்க வைக்கிறது, அதிக வியூவர்ஸை பார்க்க வைக்கிறது, ஏங்க வைக்கிறது. ஒரு எருமை குளிப்பாட்டுறவன் வந்து இன்னைக்கு வந்து ஒரு டிவி சேனலில் உட்காந்துருக்கான், அவனுக்கு 10 லட்சம் 15 லட்சம் தர்றாங்க. அவனை ஊர் பூரா தெரியுது, நம்மளை பக்கத்து வீட்டுக்காரன் கூட தெரியல. அப்போ நம்மளும் இந்த மாதிரி ஏதாவது கோமாளித்தனமாக பண்ணோம்னா வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எருமை மேய்க்கிறவனை பார்த்துட்டு 10 லட்சம் பேர் ஆசைப்படுவான். அதுதான் இவர்களுடைய சீட்டிங். 10 லட்சம் பொம்பளைங்க ஆசைப்படுவாங்க. யாரா பலூனக்கான்னு எதையும் அமுக்கி காமிச்சா நம்மளும் பண்ணிடலாமே அதை அப்படின்னா அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அப்படியே ஒரு 10 லட்சம் பேர் இந்த ஆசையை தூண்டி விட்டு உள்ளே இறக்கி விட்டுருவாங்க. அவங்க பூரா இந்த சேனல் பார்ப்பாங்க, இதில் வந்துடணும் அப்படின்னு. இதில் வருஷத்துக்கு 20 பேருக்கு தான் வாய்ப்பு கிடைக்கும். அதில் இந்த 20 லட்சம் பேர் ட்ரை பண்ணுவாங்க. அப்போ என்னன்னா இதை நோக்கியே ஒரு பிஸ்னஸ் இருக்கும். அதை இதை பார்க்குறது, தொடர்ந்து இதை இது இது மாதிரி பண்ணுறது, இந்த மாதிரி முயற்சி பண்ணுறதே வந்து இவர்களுக்கோட சேனலோடைய எதிர்பார்ப்பு அதிகமாகும். அப்படி இருக்கும்போது அதை மார்க்கெட் பண்ணி காசாக்கிடுவாங்க, குடும்பத்தை உடச்சி விட்ருவாங்க. அப்போ குடும்பத்தை உடைக்கும்போது இப்போ இவ போய் வீட்டில் இருக்க பிள்ளைங்க போய் இந்த மாதிரி பலூனை கான்ற மாதிரி பண்ணுச்சுன்னா புருஷன் பொண்டாட்டி அவளை துரத்தி விட்டுருவான். அப்போ அது தனியாக போயிடும், இவன் தனியாக போயிடுவான். அப்போ இவன் ஒரு போக்கில் போவான், அவன் ஒரு போக்கில் போயிடுவான். இந்த மாதிரி குடும்பத்தை சிதைக்கிறது, சமூகத்தை சீர்குலைக்கிறது தான் இவங்களோட திட்டம்.
சார், இதே மாதிரி இவ்வளவு நேரம் பொறுமையா பேசுறது நன்றி சார். இதே மாதிரி இன்னொரு நேர்காணல் சந்திப்போம். நன்றி சார்.
கண்டிப்பா.